இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் அறுபத்து ஒன்று ஒன்றை நாம் வாசிக்கின்ற போது, தேவனே என் கூப்பிடுதலை கேளும், என் விண்ணப்பத்தை கவனியும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு அனுபவத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஏனென்றால், என் சத்துருக்களுக்கு எதிரே நீர் எனக்கு பலத்த துருகமாயிருந்து என்னை காப்பாற்றினீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நாம் ஏற்கனவே தியானித்தபடி தாவீது ஒரு யுத்த புருஷன் என்பதை குறித்து நாம் வேதத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே அவன் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, சத்துருக்கள் எனக்கு எதிராக வந்தபோது நீர் எனக்கு பலத்த துருகம், என் கன்மலை, என் கேடகம், என்னை காப்பாற்றினீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இன்னும் கர்த்தருடைய வேதத்தை நாம் தேடி வாசிக்கின்ற பொழுது ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வந்த பொழுது அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் அவர்களை பலமாய் நிரப்பி வழிநடத்தி வந்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். சிவந்த சமுத்திரம் அவர்களுக்கு தடையாக நின்ற பொழுது அதை இரண்டாக பிரித்து இஸ்ரவேல் ஜனங்கள் வட்டாந்தரையிலே நடந்து போகும்படியான ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்தார். அவர்களை பின்தொடர்ந்து வந்த பார்வோனின் சேனையை ஆண்டவர் சமுத்திரத்தின் நடுவே கவிழ்த்து போட்டார். எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார். கர்த்தர் பல விசை உங்களுக்காக யுத்தம் பண்ணி இருக்கிறார் என்பதை குறித்து நாம் இஸ்ரவேல் ஜனங்களின் வாழ்க்கையை வைத்து மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழுகின்ற அனுபவத்திலே ஆண்டவர் உங்கள் கூப்பிடுதலை கேட்கிறார். அவர் உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு எதிரிட்டு வருகின்ற பொழுது உங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார், உங்களுக்கு கன்மலையாய் இருக்கிறார், உங்களுக்கு கேடகமாய் இருக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். எனவேதான் இன்னும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால் நம்மை விழுங்கி இருப்பார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கின்ற அனுபவத்திலே ஆண்டவர் எவ்வளவு மகிமையான காரியங்களை உங்களுக்கு செய்திருக்கிறார். அதை எண்ணி பாருங்கள். அவர் ஒருவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமாய் இருக்கிறார். அவர் ஒருவரே நம்மை பாதுகாக்கிறார். நம்முடைய போக்கிலும் வரத்திலும் அவர் நம்மோடு கூட இருந்து பலத்த அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் நடத்துகிறவராகவே காணப்படுகிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவரே, என் கூப்பிடுதலை கேளும், என் விண்ணப்பத்தை கவனியும் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உங்களை விசாலத்திலே கொண்டு போய் நிறுத்துகிறார். சகலவித காரியங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கிறார். உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். ஆண்டவர் உங்கள் சத்துருக்கு எதிராக உங்களுக்கு பலத்த துருகமும் கேடகமும் பாதுகாப்புமாயிருக்கிறார். அந்த அனுபவத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்வோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் நடுவில் அற்புதராயிருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.